ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். ஹர்ஷி ஹாய் சொல்லுங்கள். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோனா, எங்கள் குட்டி பாப்பாவோட ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான் வந்து வீடியோவாக வந்து கவர் பண்ணுறேன். இன்றைக்கி vlog மாதிரி இருக்காது, மேக்ஸிமம் இவங்களோட ஆக்டிவிட்டீஸ் அண்ட் எங்கள் பெரிய பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான் வந்து கவர் ஆகுது. அண்ட் வீடியோக்குள்ளே போயிட்டு மறக்காத வீடியோவை ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்கள். குஷி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சொல்லுங்கள். ஹாய்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாவோட ரொட்டீன் தான் வந்து ஃபுல்லாக வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி திங்க் பண்ணி இன்றைக்கி பாப்பாவை பற்றின வீடியோ தான் இது. ஆக்சுவலி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா எங்கே கிளம்பிட்டாங்கன்னா, யூஸ்வலாக வந்து நாங்கள் கடைக்கு வந்து கிளம்புவோம். பெரிய பாப்பா ஸ்கூல் கிளம்புனதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து கடைக்கு போவேன். பாப்பாவையும் அப்படியே வந்து செட்டாக ரெடி பண்ணிவிட்டு அவங்கள அம்மா வீட்டில் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா விளையாண்டுக்கிட்டு பாட்டி கூடயே ஜாலியாக வந்து டிவியில் வந்து ரைம்ஸ் வந்து பார்த்துட்ருப்பாங்க. எந்த ஒரு டென்ஷனுமே கொடுக்க மாட்டாங்க. உக்காந்த இடத்த விட்டு சைலண்ட்டாக இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷூட் வந்து ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிட்றதுக்கு வரும்போது பாப்பாவுக்கு வந்து ஒரு ஆம்லெட் போட்டு கொடுத்தேன். ஸோ எனக்கும் ஒரு ஆம்லெட் வந்து போட்டுக்கிட்டேன். Because ஏன்னா வந்து இன்றைக்கி குக்கிங் வீடியோ வந்து எதுவுமே வந்து போடவே இல்லை. குக் அந்த vlogல வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் வந்து போடவே இல்லை. சாம்பார் ரைஸ் கூட வந்து எனக்கு ஒரு ஆம்லேட் பா அண்ட் வந்து பாப்பாவுக்கு வந்து நெய் சாதம் வந்து சாப்பாட்டில் நெய் ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு பிசைஞ்சு கொடுத்து அவங்க வந்து கம்ப்ளீட்டாக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஈவினிங் பெரிய பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு இன்றைக்கி ஒரு ஆர்டர் வந்து கொரியர் வந்து ரிசீவ் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி பாப்பா வந்து இந்த ட்ரெஸ் தான் வந்து இப்போ ஆர்டர் வந்து பண்ணியிருந்தாங்க மீஷோ வெப்சைட்லேருந்து. ஆக்சுவலி வந்து குவாலிட்டி ஒன்றும் அந்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஒரு மாதிரி பேப்பர் மாதிரி தான் இருக்குது. பட் வந்து இது இந்த கலர் இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்பவே வந்து ப்ரிட்டியாக இருந்த மாதிரி இருந்தது. சரி பாப்பா கிட்ட வந்து அம்மா ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா, அதான் சரிப்பா வடை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி, சரி நீ ரெடி ஆகு, நம்ம பக்கத்தில் இருக்க ஷாப்புக்கு வந்து போகலாம், கிராசரி ஷாப்பு. அந்த கிராசரி ஷாப்லேயே வந்து பார்த்திங்கன்னா வடை பஜ்ஜி போண்டா எல்லாமே வந்து போடுவாங்க. ஸோ அங்கே வந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அண்ணாவோட பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ப்ரிட்டியாக அழகாக டால் மாதிரி கொஞ்சம் நேரத்துலேயே வந்து ரெடி பண்ணி ரெடி ஆகிட்டா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ குட்டி பாப்பாவை ஆல்ரெடி வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இதே செட்டப்பில் இருந்தாங்கன்னா அவங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் எடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து அந்த ஒரு பை வந்து வச்சுருந்தேன், அது பர்ஸு, அதை என்கிட்ட கொடுங்கன்னதுக்கு அவங்க வந்து பிடிச்சிக்கிட்டு இறங்கிட்டாங்க. சரி ஓகே பாப்பாவே வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா, நான் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய பாப்பா, அண்ணா பொண்ணு, நாங்கள் தான் வந்து பக்கத்தில் இருக்க கிராசரி ஷாப்புக்கே நாலு பேர் போகிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி நானும் பெரிய பாப்பா குட்டி பாப்பா தான் போகிற மாதிரி இருந்தது. அப்புறம் அண்ணா பொண்ணு வந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்து கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்குனோம். தம்பி பையன் வந்து எங்கள் பின்னாடியே வந்து ஓட ஆரம்பிச்சிட்டான். நாங்கள் வந்து வீ வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வச்சுட்டு வரோம் அவனை வந்து, ஆனால் எங்கள் பின்னாடியே வந்து ஓ ஓட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக ஒரு வழியாக வந்து தம்பியை உள்ளே வச்சு லாக் பண்ணியாச்சு. அவங்க அம்மா வந்து உள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அண்ணா பொண்ணும் பாப்பாவும் வந்து கையை பிடிச்சிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பாப்பா கிட்ட என்ன சொன்னேன், க சின்ன பாப்பாவாக இருக்காடா, அவளுக்கு வந்து வெளியே வந்து குட்டி பாப்பாவை கூட்டிகிட்டு கையை பிடிச்சிட்டு வர தெரியாது, அதனால் நீ வந்து பிடிச்சிக்கோ, அதுதான் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பாப்பா வந்து இருங்கம்மா இந்த செடியில் வந்து பூ பூத்துருக்கு, அதை வந்து பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து குட்டி பாப்பாக்காக பிக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சா. பட் பாப்பா தலையில் தான் வந்து ஹேர் ஒன்றும் அந்தளவுக்கு பூ வைக்கிற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சைடில் வச்சுருப்பா போல இருக்குது, கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிவிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலி நாங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணோம்னா ஸ்நாக்ஸு வடை வாங்கினோம், அதாவது மெது வடை வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆனியன் ரிங்ஸ் மாதிரி பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், குட்டி பாப்பாவுக்கு. அது ஃபைவ் ருப்பி தான் வரும் ஒரு பேக்கெட். ஸோ அது ஒன்று வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ கொய்யாக்காயில் உப்பு மிளகாத்தூள் போட்டு கொடுத்துருந்தாங்க. அதுவும் அது அதுதான் ஆக்சுவலி இதுதான் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஸ்நாக்ஸ் மாதிரி நாங்கள் போயிருந்தோமே. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அண்ணா ஒய்ஃபு, தம்பி ஒய்ஃபு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட மேலே வந்து ஜாலியாக உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல அசம்பிள் ஆகிட்டு ஜாலியாக கதை பேசிட்டு குழந்தைங்களோட இருக்கும்போது அது ஒரு ஹாப்பியஸ்ட் ஒரு மூமெண்ட் மாதிரி இருக்கும். ஸோ இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சரி ஃபர்ஸ்ட்டு வந்து கொய்யாக்காய் வந்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் வந்து ஒரு பிளேட்டில் போட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒருத்தருக்காக வந்து வேணுங்கிறவங்களுக்குலாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணிக்கு வந்து கொடுத்தேன். தம்பி மிஸ்ஸஸ் அதுக்குள்ளே வந்து பேசிகிட்டே இருந்தால் திடீர்னு அவளுக்கு வந்து கஸ்டமர் பில்லிங்னு சொல்லிட்டு அவங்க கீழே வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு பெரிய பாப்பாவுக்கு கொடுத்தேன். பாப்பா வந்து ஃபஸ்ட்டு வேணான்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா காரப்பொடி ரொம்ப அதிகமாக இருந்தது, அதாவது மிளகாத்தூள் அதிகமாக இருந்தது தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாளா. அதை சொன்னேன், இல்லை வயிறுக்கு செட் ஆகாது, கண்டிப்பாக வந்து வேண்டாம் அப்படின்ட்டு நான் பாப்பாட்ட வந்து அவாய்ட் பண்ணி வாங்கியாச்சு. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து மேக்ஸிமம் காரம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அல்சர் மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்டொமக் பெயின் இருக்கும், அதனால நிறைய வந்து கஷ்டம் இருக்கும் பாப்பாவுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே வாஷிங் மிஷினில் துணியும் வந்து போட்டாச்சு. ஈவினிங் அரௌண்ட் ஒரு செவன் ஓ கிளாக்கு மேலே தான் ஞாபகமே வந்துச்சு. அப்போ தான் வந்து பாப்பாவோட ரெண்டு செட்டு யூனிஃபார்மும் பார்த்திங்கன்னா துவைக்கிற குப்பை கூடக்குள்ளே இருந்தது. ஐயையோ என்னடா அது ரெண்டு செட்டு யூனிஃபார்மும் அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் போட்டு குட்டி பாப்பாவும் வந்து, அதாவது அண்ணா பொண்ணும் இப்போ பெரிய பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு இன்றைக்கி உட்காந்துருந்தாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்தாங்கன்னா அடிச்சுக்கிறாங்க. இந்த வாண்டுங்களையும் கூட்டிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் ரிங்ஸ் வந்து போட்டுட்டு மடியில் வந்து உட்கார வச்சுட்டு ஒன்று ஒன்றா கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்க வெளில இருந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் டிஸ்டர்ப் பண்ணி அதை உடைக்கிறது இதை உடைக்கிறது அப்படின்னு எழுது எழுதாமல் பேப்பரில் கிறுக்கிறது, அப்புறம் பேப்பரை கிழிக்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் வந்து பண்ணால் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது எழுதுறதுக்கு. அப்படின்றதுனால ரெண்டு பேரையும் உள்ளே கூப்பிட்டுட்டு வந்து உட்காந்து ரிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்களும் வந்து ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
குஷி, மெதுவடை நல்லா இருக்கா? குஷி, மெதுவடை நல்லா இருக்கா? ஓ, இன்ட்ரெஸ்டிங்காக டிவி பார்க்குறீங்களா பாப்பா? ஓ, பெப்பா பிக் பார்க்குறீங்களா? வா, சூப்பர். எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்காவுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து பெப்பா பிக்கு தான் பிடிக்கும். அதுவும் இல்லாமல் நிக் ஜூனியரில் பெப்பா பிக் பார்க்குற மாதிரி சுட்டி டி டிவியில் வந்து பார்த்திங்கன்னா டோராவின் பயணங்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே உட்காந்து சாப்பிட்ற பொசிஷனை பாரேன். பாப்பா மெதுவடை சாப்பிட்றீங்களாடி தங்கம்? நல்லா இருக்கா குஷி? நல்லா இருக்கா? அப்பா எக்கி எக்கி பார்க்குறீங்களா? சரி, ஓகே ஓகே, பாருங்க பாருங்க. அம்மா டிஸ்டர்ப் பண்ணல பாப்பாவை.
எங்கள் தங்க குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெதுவடையை சூப்பராக சாப்பிட்டுட்டு எவ்வளோ ஜாலியாக உட்காந்துருக்காங்க. அம்மா, என் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய ஐட்டம்ஸ் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால வந்து எல்லாத்தையும் நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் நாங்கள் சாப்பிட்றதையும் வந்து சேர்த்து எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. மெதுவடை, கடல வடை. என் குஷிமா, குஷிமா இங்கே பாரு, அவ்வளோ சீரியஸாக பார்க்குறீங்களா? அம்மா குட்டி இங்கே பாருங்க. குஷி அம்மா சொல்லுங்கள். இது நாங்கள் இப்போ கத்துறதுக்கு கத்துறதுக்கு வந்து இப்போ நாங்கள் கொஞ்சம் எங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கோம் எங்கள் பாப்பாவுக்கு.
ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவோட ஆக்டிவிட்டீஸ் வந்து அப்படியே நீண்டுக்கிட்டே போகும். பட் வந்து இதோட நாங்கள் வந்து எங்களோட vlog-ஐ வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா vlog கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஆக்டிவிட்டீஸ் தான் எங்கள் குட்டி பாப்பாவோடது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கான்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.